அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு வர்த்தகன் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த விடயம். இதுவரை காலமும் எனது சொந்த வருமானத்தில் சமூகத்துக்காக பல சேவைகளை செய்து வந்திருக்கிறேன். அது நீங்களும் அறிந்த விடயம். அந்த வகையிலே இந்த முறை நான் கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். ஒரு அங்கீகாரம் கிடைத்தால் நான் தனியாக செய்ததை விட அதிகமாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் நான் இந்த முறை போட்டியிடுகிறேன். அது மாத்திரமல்ல, எங்கள் அணியில் போட்டியிடும் அனைவருமே எந்த விதமான ஊழலோ எந்த கெட்ட பெயர்களுமோ இல்லாத சமூக சேவையாளர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் தைரியமாக உங்கள் வாக்குகளை எமது சுயேட்சை இலக்கம் 4 லாந்தர் சின்னத்தில் வாக்களிக்கும் பட்சத்தில் உங்களுக்கான அனைத்து சேவைகளும் செய்வதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். எந்த நேரத்திலும் எங்களுடன் தொடர்பு கொள்ள முடியும் உங்களுக்கு. அது ஏனென்றால் நீங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தொலைபேசி இலக்கம் தெரியும். அது மாத்திரமல்ல, என்னுடன் இணைந்து போட்டியிடும் எங்களது தலைவர் திரு குருசாமி அவர்களுடைய டெலிஃபோன் இலக்கம் உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் உங்களுக்கு மாநகர சபை மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தனை உதவிகளையும் பெற்றுத்தர எங்களால் முடியும். ஆகவே மக்களே, நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்ளும் ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், உங்களுக்கு இது ஒரு சிறிய தேர்தல் என்று நினைத்து வாக்களிக்காமல் விட்டுவிட்டீர்களானால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை பெருமதியான சேவைகளும் கிடைக்காமல் போய்விடும். அதே வேளையில் அறியாதவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பதன் மூலமாக எந்த விதமான பலனும் இல்லாமல் போய்விடும். எனவே எங்களை போன்ற சமூக சிந்தனையாளர்களுக்கு உங்கள் வாக்குகளை அளிப்பதன் மூலமாக நீங்கள் பலன் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நல்லதையே இதுவரை செய்தோம், இனி வருங்காலங்களிலும் நல்லதையே செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.